Can I read it right away?
அப்பாவி மக்களை கொண்ட Netanyahu வராம் வராம் வராம்.
Order. The plenary meeting, the tenth plenary meeting of the.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே.
Please order in the hall.
எண்பதாவது ஐநாவின் பொதுக்கூட்டத்தில் நடந்த இந்த கூத்தை கொஞ்சம் பாருங்க.
Please order in the hall.
அதுக்கு பிறகு அது பற்றி பேசுவோம்.
Please order in the hall.
நண்பர்களே, எண்பதாவது ஐநாவுடைய பொதுக்கூட்டத்தில் நடந்த பெண்ணாம் பெரிய ஜோக் என்னன்னு சொன்னா, Netanyahu அவர்கள் செத்தான் யாகுவா மாறிட்டாரு. அதாவது செத்தான் சேகர்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி Netanyahu செத்தான் யாகு தான். ஏனென்று சொன்னா, அவர் பேச ஆரம்பிச்ச முதல்ல இருந்து மக்கள் அப்படியே விரண்டோடி ஓடுறாங்க. ஏதோ ஒரு கொடூர காட்டேரியை கண்டது போல ஓடுறாங்க. பின்னால் இருக்கக்கூடிய ஆடியன்ஸும் கூட கைத்தட்டி அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணாங்க.
Last year, I stood at this podium and I showed this map, this map. It shows the curse of Iran's terror axis. This axis threatened the peace of the entire world.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
In Syria, the murderous dictator Assad hosted Iran's forces, tightening a noose of death around our throats. In Yemen, the Houthis launched ballistic missiles at Israel while choking global trade at the mouth of the Red Sea. So what's happened over the past year?
வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
We've hammered the Houthis, including yesterday. We crushed the bulk of Hamas's terror machine. We crippled Hezbollah, taking out most of its leaders and much of its weapons arsenal.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
உண்மையிலுமே பாவ மனுஷன் வந்து நல்லா கத்தி கத்தி கதறான். ஏன்னு சொன்னா, இன்னைக்கு முழு உலகத்திலேயுமே தனிமைப்படுத்தப்பட்டவனாக அவனை இறைவன் ஆக்கியிருக்கிறான். ஏதோ ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு குடிகாரன் வந்து கத்தி கொண்டிருப்பானே, புலம்பிக் கொண்டிருப்பானே, அந்த நேரத்துல மக்கள் அந்த இடத்த விட்டு ஒதுங்கி ஓடிடுவாங்களே, அது போலதான் நெத்தன்யாகுட அந்த நிலைமை இருந்தது. இருந்தாலும் மனுஷன் நாற்பது நிமிஷம் கட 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 கடன்னு பாடம் எடுப்பது போல, சிறு பிள்ளைகளுக்கு பாடம் எடுப்பது போல அவர் மனப்பாடம் பண்ணி கொண்டு வந்த கட்டுரையை பேசி முடிச்சிட்டார் மனுஷன். காசாவில் கொன்று குவித்து அறுபத்தஞ்சாயிரம் பேருடைய உயிரையும் கொன்றதும் பின்னாலும் Hamas Hamas Hamas, Iran Iran Iran, Houthi Houthi Houthi, இப்படியான புராணங்களை தான் பாடிட்டு சென்றார் மனுஷன் பாவம். ஆனா என்ன வேடிக்கைன்னு பாருங்க, இந்த முழு உலகத்துக்குமே இது ஒரு ஜெனசைட் என்று விளங்குது. இன்றைக்கு நூத்தி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் பாலஸ்தீனை அங்கீகரித்துட்டு, நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் ஐக்கிய நாடுகளுடைய தீர்மானத்துக்கு வாக்களித்தும் முடிந்தாச்சு. ஆனால் இன்னும் கீழே விழுந்தும் மீசையில மண்ணொட்டாத கதையாக ஒப்பாரி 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 என்று இன்னும் ஒப்பாரி வச்சு கொண்டு தான் இருக்கிறான் மனுஷன்.
Who shouts death to America? Is it A, Iran, B, Hamas, C, Hezbollah, D, the Houthis, or E, all of the above? All of the above.
ஆனால் இந்த உலகம் இந்த அணு ஆயுதத்துக்கும் இந்த வல்லரசு என்று சொல்ற இந்த பெயர்களுக்கும் பயந்த ஒரு பயந்தாங்கோலியான ஒரு உலகம். அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த மாதிரி காட்டேரிகள் எல்லாம் இப்படி அரங்கம் அமைத்து பேச வைத்து பார்த்து கொண்டிருப்பது இது மனிதாபிமானமே இல்லை. இவனை எல்லாம் பேசவே விடாம அப்படியே போய்கொண்டே இருக்கணும். அதுதான் மனிதர்களுக்கான நேயமான செயலாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இவனுக்கு, இந்த கொடியவனுக்கு வெகு விரைவில் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு முன்னால் இவனை நிறுத்தி ஆயுள் தண்டனை இவனுக்கு வாங்கி கொடுக்கணும். அல்லது அந்த மக்களுடைய கையால, இஸ்ரேல் மக்களுடைய கையாலேயே இவனை அடித்து துரத்தும் நாள் ஒன்றை வந்து அதை நாம் பார்க்க வேண்டும்.
Wow!
இதுதான் எங்கள் வாழ்நாள் கனவாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நிறைவேற பிரார்த்தியுங்கள்.